Hi friends, welcome to my channel. இன்றைக்கி டிப்ஸ் எல்லாம் சொல்ல போகிறதுங்களே, ரொம்ப முக்கியமான டிப்ஸ் தாங்க சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நம்மளை மாதிரி மிடில் ஃபேமிலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நிறைய பேரும் என்னோடய சேனலை பார்க்குறவங்க மிடில் ஃபேமிலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் என்னோடய இந்த ஐடியாலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிறைய பணம் சேமிக்கலாம். நிறையான்னா ஓரளவுக்கு ஒரு மாதத்துக்கு கொஞ்சமாக சேமித்தா கூட நமக்கு வந்து ஒரு வருஷங்கள அது ஒரு அமௌண்ட்டாக தனியாக வந்து நிற்கும். அப்போ வந்து நமக்கு இவ்வளோ சேமிச்சிட்டோமா அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், முக்கியமான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க போகலாம். சிக்கனனாலே கஞ்சத்தனம் நினச்சிறாங்க. ஸோ சிக்கனம் வேறு கஞ்சத்தனம் வேறு. கஞ்சத்தனமாகவும் இருக்க சொல்ல ஒரு அளவுக்கு நம்ம பார்த்து புழங்குனாலே நமக்கு ஓரளவுக்கு காசு மிச்சம் பண்ணலாங்கிறதுக்கு சொல்கிறேன். நம்ம வந்து கேஸ், முதல்ல கேஸ் எடுத்துக்குவோம். கேஸு மிச்சப்படுத்தலாம் நிறையா. அது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஷாம்புலாம் வாங்கும்போது பாக்கெட்டு டப்பா வாங்காதீங்க. டப்பா வாங்குனீங்கன்னா நம்ம ஊற்றுறப்ப அளவு தெரியாமல் ஊற்றி நிறைய ஷாம்பு வேஸ்ட்டாக போகும். அது வாங்குறப்ப இரநூறுவா 180 ரூபான்னு இருக்கும். இது ஒரு 20 30 40 வாங்கினாலே நமக்கு போதும். அது ஒரு பாதிக்கு பாதி இந்த ஷாம்புலெல்லாம் நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம். நிறைய வேஸ்ட்டாக போகிறதுக்கு இந்த மாதிரி 1 ரூபா சேசே 2 ரூபா சேசே வாங்கிக்கிங்க. எந்த ப்ராடக்ட் வாங்குறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் அப்படி வாங்கிக்கிங்க. அதே மாதிரி ஷாம்பு சோப்பு வந்து நிறைய ஆஃபர் போட்டிருப்பான். நீங்கள் வந்து எந்த சோப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து ஒரு 4 சோப்பு 5 சோப்பு சேர்த்து வாங்குறப்ப ஆஃபர் வரும். அப்போ வந்து நமக்கு ஒரு 20 ரூபா 30 ரூபா மிச்சமாகும். ஸோ அதனால் நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டோ எங்கே கடைகளுக்கு போனீங்கன்னா சோப்பு வாங்குறப்ப பார்த்து வாங்க. இதை வந்து நீங்கள் மந்த்லி ஜாமான் வாங்கும்போது ஆஃபர் இருக்க ப்ரைஸாக வாங்கி ஒரு 2 மாதத்துக்கு தேவையான சோப்பு கூட நீங்கள் சேர்த்து வாங்கிக்கிங்க. அடுத்த மாதம் மளிகை ஜாமான் வாங்கும்போது நீங்கள் சோப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். இதில் வந்து நிறையாவே எனக்கு வந்து இந்த சோப்பில் வந்து ஒரு சோப்பு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு கொஞ்சம் மிச்சமாகும். அதேமாரி ஆயில் நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஆயிலெலாம் நம்ம ஒவ்வொரு லிட்டராக வாங்குறதுக்கு இந்த மாதிரி 5 லிட்டரு அந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சிங்கன்னா 2 மாதத்துக்கு அப்படியே வீட்டில் ஜாமான் இருந்த மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு அதில் 20 ரூபா 30 ரூபா மிச்சமாகும் கண்டிப்பாக. அதனால் ஒரு மாதம் வாங்குறப்ப மளிகை ஜாமான் வாங்குறப்ப மேக்ஸிமம் வந்து நீங்கள் மளிகை ஜாமானை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்குற மாதிரி பார்த்துக்குங்க. மாதம் மாதம் வாங்குறத விட 2 மாதத்துக்கு பொருளெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்படி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நிறைய மிச்சமாகும் காசு. சோப்பு, பாத்திரங்கள் வர சோப்பு, குளிக்கிற சோப்பு, எந்த சோப்பாக இருந்தாலும் சரி ஆஃபர் இருக்க ப்ரைஸ் ஆஃபர் இருக்க பார்த்து நீங்கள் வாங்குங்க. நம்ம யூஸ் பண்ணுற கம்பெனிலே ஆஃபர் போட்டிருப்பாங்க, கண்டிப்பாக ஆஃபர் இருக்கும். அப்போ வந்து நம்ம வாங்குறப்ப சேர்த்து வாங்கி வச்சுக்கிங்க. அது கூட கொஞ்சம் நாளைக்கு வரும். மளிகை ஜாமான் நான் சொன்ன மாதிரியே 2 மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக வாங்குங்க. ஒரு நம்ம மாதம் மாதம் 5000 வாங்கிறதுக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 6000 ரூபாய் 7000 ரூபாய்க்கு வாங்குனீங்கனாலே போதும். ஒரு 3000 ரூபா கம்பல்சரி மிச்சமாகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக ஒரு 5000 ரூபாய்க்கு நீங்கள் மளிகை ஜாமான் மாதம் மாதம் வாங்குறீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3000 ரூபா கண்டிப்பாக நம்ம அதில் சேவ் பண்ணலாம். அதனால் இனி மளிகை ஜாமான் வாங்குறப்ப வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்குங்க. அந்த அரிசியும் சரி, நம்ம 10 கிலோ தான் நமக்கு யூஸ் ஆகும், 10 கிலோ வாங்கினா போதும் அப்படின்னு விடாதீங்க. 25 கிலோவாக நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா அதில் வந்து நமக்கு காசும் மிச்சமாகும், பொருளும் நம்ம வீட்டில் நிறைய இருந்த மாதிரி இருக்கும். 2 மாதத்துக்கு நம்ம 25 கிலோ வரும் அப்படின்னா நம்ம 2 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி 25 கிலோ வாங்கிக்கலாம். அதேமாரி இந்த இஞ்சியெல்லாம் கொஞ்சம் சீசன் அப்போ நிறைய விற்கும். அப்போ வந்து வாங்கி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இஞ்சி எடுத்து நம்ம நல்லா காய வச்சு துருவி வச்சுக்கிட்டா கூட டீக்கு போடுறதுக்கு யூஸ் ஆகும். ரொம்ப கம்மியாக விற்கிறப்ப நம்ம இந்த மாதிரி ஐடியாலாம் நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா இதுலேயும் நமக்கு காசுக்கு காசு மிச்சமாகும். ஹெல்த்தியாகவும் கூட இருக்கும். நம்ம வீட்டில் எல்லாமே தயாரிக்கிறனால அது ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் அரைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கடையிலலாம் வாங்காதீங்க. கடையில் ஏதோ முடியாத பட்சத்துக்கு வாங்குங்க. நம்ம அரைச்ச மாவு அரைச்சிங்கன்னா ஒரு 4 வேளை ஊற்றி சாப்பிட்றதுக்கு நம்ம பாக்கெட்டாக வாங்கினா கண்டிப்பாக அது 2 வேளை தாங்க வரும். அந்த 2 வேளையில் நம்ம ஒரு 100 ருபீஸ் நமக்கு போகிற மாதிரி இருக்கும். 100 ருபீஸ்க்கு அதேமாதிரி நீங்கள் மாவு போட்டு நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா 4 நாள் ஒரு 200 ரூவா 250 ரூபா மாவுட்டு நமக்கு வந்துடும். அதில் நமக்கு எவ்வளோ மிச்சமாகும்னு பாருங்கள். அதுலேயே ஒரு வாரத்துக்கு 100 ரூபா 200 ரூபா மிச்சமாகும். ஆனால் கொஞ்சமாக வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக சோம்பேறித்தனம் பார்க்காம கொஞ்சம் அரைச்சி வச்சிங்கன்னா ஹெல்த்துக்கு ஹெல்த்தியும் கூட. ஸோ வந்து காசுக்கு காசும் மிச்சமாகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து வைக்கிறனால நிறையவே நமக்கு கொஞ்சம் சேவ் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. அதேமாரி நெக்ஸ்ட்டு வந்து காய்க்கு நான் வர்றேன். காய் வந்து வாங்குறப்ப அந்தந்த சீசனுக்கு என்னென்ன காய் கிடைக்குதோ அந்த மாதிரி காய்களை வாங்கி சமைங்க. இது மெயின் பாயிண்ட்டு. இப்போ வந்து என்ன சீசன், சொரக்காய் சீசன் வருதுன்னா அந்த சொரக்காயை வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் சேர்த்துக்கலாம். அந்தந்த சீசனுக்கு அந்த காய் விற்கிறப்ப கம்மியாக இருக்கும். அதே இது இப்போல்லாம் வெண்டைக்காய் விலை ஜாஸ்தின்னா அந்த வெண்டைக்காய் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு காயை வாங்கிக்கோங்க. வெண்டைக்காய் சீசன் கம்மியாக இருக்கப்போ நம்ம அதை வாரத்துக்கு 2 நாள் கூட சமைச்சிக்கலாம். வெண்டைக்காய் 40 ரூபாய்க்கும் விற்கும், அதே இது 100 ரூபாய்க்கும் விற்கும். அந்த மாதிரி முக்கியமாக சீசன் காயை பார்த்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அதில் வந்து நீங்கள் நிறைய சேவ் பண்ணலாம். பழங்களும் சரி ஃப்ரூட்ஸும் சரி, நம்ம வந்து சீசன் காய் சீசன் பழமாக வாங்கி சாப்பிட்ணும். எந்தெந்த சீசனுக்கு எந்தெந்த பழம் சீசன் அது கம்மியாக விற்குதோ அது எல்லா பழமே நம்ம ஹெல்த்தியாக தான் அந்த சீசனுக்கு நம்ம கண்டிப்பாக அப்படி வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் வந்து காய் அதுக்காக நம்ம முக்கியமாக ரொம்ப ரேட்டு விற்று அதை வாங்க வேணாம்னு சொல்ல, முக்கியமான முடியாத பட்சத்துக்கு அந்த ரேட்டுக்கு நம்ம வாங்கி தான் ஆகணும். அப்போ நம்ம வாங்கி அந்த காயை நம்ம சமைச்சிக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா எல்லா காயுமே சீசனில் சாப்பிட்றது தான் நல்லது. சீசன் இல்லாதப்போ வர்ற சாப்பிட்றத விட சீசனில் சாப்பிட்றப்ப அது அவ்வளோ ஹெல்த்தியானது கூட. பழங்களும் சரி அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி கேஸ் மிச்சம் பண்ணுறதுக்கு அரிசி பருப்பு எல்லாமே நம்ம வந்து சமைப்போம். சமைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் அரிசியும் சரி பருப்பும் சரி ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா சமைங்க. அப்படி சமைச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு கேஸ் ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் சாப்பாடு வேக ஆகுதுன்னா 10 நிமிஷத்தில் வெந்துடும். அதில் நமக்கு கேஸ் செலவு மிச்சமாகும். அதுமாரி நம்ம பருப்பு ஏதாவது கிழங்கு முடியும் அதெல்லாம் வேக வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி குக்கரில் வச்சு விட்டுருங்க. அப்படி விட்டிங்கன்னா அதுலேயும் நமக்கு கேஸ் மிச்சமாகும். அதே மாதிரி நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு சாப்பாடு வைக்கிறோமா, அது நல்லா கொதிச்சதுமே சிம்மில் பண்ணிடுங்க. சிம்மு பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் கேஸ் மிச்சமாகும். நம்ம அதிகமாக ஹெவியாக தீ போடுறதுனால உங்களுக்கு வந்து சாப்பாடு சீக்கிரமாக தண்ணியும் வற்றி போகும், பொங்கி கொட்டும். அதில் வந்து நமக்கு கேஸும் மிச்சமாகும். நமக்கு வந்து இதுவும் கூட நமக்கு அந்த அதில் அந்த இடம் அழுக்காயிடும். அதுவும் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு சோறு வைக்கிறோமா, சோறு வெந்ததுமே கொதிச்சதுமே கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டுருங்க. அப்படி வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸும் மிச்சமாகும், அடுப்பும் சுத்தமாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே நம்ம சோத்தை வடிக்கிறப்ப பார்த்து கொஞ்சம் ரொம்ப பார்த்து கொஞ்சம் செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மூடி கொஞ்சம் லைட்டாக மூடி வைங்க. நிறைய மூடி வச்சாலும் நமக்கு வந்து சோறு வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு தடவை வந்து சிக்கனத்தை பற்றி நான் பேசுகிறேன். ஆனால் வந்து இந்த நான் சொன்ன டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணத்துக்கு பணமும் மிச்சமாகும், உங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி நீங்கள் பொருள் வாங்கி இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நமக்கு கண்டிப்பாக பொருள் வந்து மளிகை ஜாமான் மெயினாக சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் பார்த்து வாங்குங்க. மளிகை ஜாமான் வாங்கினப்ப வந்து ஒரு தடவை வீட்டில் செக் பண்ணிவிட்டு போய் வாங்குங்க. ஏன்னா வாங்கின பொருளே நம்ம வாங்கி போட்டால் திடீர்னு அது வந்து நமக்கு வந்து பொருளே வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே மளிகை ஜாமான் வாங்குறப்ப என்னென்ன பொருள் இருக்குது இல்லைன்னு ஒரு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் வாங்குங்க. அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செலவும் மிச்சமாகும். மளிகை ஜாமான் வாங்குறதுல ஒரு 1000 ரூபா 2000 ரூபா மிச்சமாகும். கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணுங்கள். சாரி.